உலக வரைபடத்தில் முள்ளிவாய்க்காலை அதிகமானவர்கள் தேடுவதற்கு காரணமாக இருந்த மே 18 ஈழத் தமிழர்களால் என்றுமே மறக்க முடியாத ஒரு நாள். முள்ளிவாய்க்கால் படுகொலை என்பதை அறியாதோர் யாருமே இருக்க முடியாது. தமிழர் தாயகமெங்கும் குருதியால் காவியம் வரையப்பட்ட நாள். சர்வதேசத்தின் ஆசீர்வாதத்துடன் இடம்பெற்று முடிந்த யுத்தத்திற்கு சர்வதேசத்திடமே நீதி கோரி இலவு காத்த கிளி போல காத்திருக்கின்றது தமிழினம். ஆவணப்படங்களில் பதிவு செய்யப்பட்ட எம் அவலங்கள் சர்வதேசத்தில் குரல் கொடுக்க நாம் கொடுத்த விலைகள் ஏராளம். உடல் தெறிக்க, சிதை எரிய சிங்கள இனவாத அரசின் கொடூரச் செயல்கள் அரங்கேறிய அந்த நாட்களின் வலிகள் ஈழத் தமிழர்களின் வாழ்வில் என்றும் எச்சமாய் தொடர்கின்றன. கடந்த 2006 மாவிலாற்றில் ஆரம்பித்த ஆற்று பிரச்சினை 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலைகளுடன் ஈழக் கனவுகள் மண்ணில் புதையுண்டு போகுமென யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். எம் உரிமைக்காய் போராடி வித்தாகி போனவர்களையும் நாம் இழந்துவிட்ட ஈடு செய்ய முடியாத இழப்புகளையும் நாம் விலையாக கொடுத்த நாட்கள் எம்மை மீண்டும் தழுவிச் செல்கின்றன. ஈழத்தமிழினம் தமது கலை கலாச்சார விழுமியங்களை தொலைத்தது மாத்திரமன்றி அனைத்தும் சிதைக்கப்பட்டு ஊரிழந்து உரிமையிழந்து எஞ்சிய உயிர்களுடன் மரண பயத்தில் வெளிவந்த நாட்கள். கொத்து குண்டுக்குள் இரையாகி போன எம்மவர்களும் கடத்திச் செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்ட எம் சகோதர சகோதரிகளும் என வகை தொகையின்றி அழித்தொழிக்கப்பட்ட நாட்கள். சகோதர நாடென கூறப்படும் இந்தியா மற்றும் சர்வதேச நாடுகளின் ஆதரவுடனும் பயங்கரவாதத்தினை தோற்கடித்தல் என்ற பரப்புரையின் கீழ் வரலாறு காணாத தமிழின் அழிப்பினை நிகழ்த்திவிட்டு வெற்றி களிப்பில் உள்ளது சிங்கள அரசு. பொதுமக்கள் அடைக்கலம் தேடிச் சென்று தங்கியிருந்த தரப்பால் கொட்டகைகள் கூட விதிவிலக்கின்றி எறிகணை தாக்குதல்களால் கொலைக்களமாகியது. தமிழீழ விடுதலை புலிகளை அடியோடு அழித்துவிட வேண்டுமென்றும் தாக்குதல் திட்டத்தை திசை மாற்றிவிடக் கூடாது என்பதற்காகவும் இராணுவத்தினர் பொதுமக்கள் மீது மிக மோசமான திட்டமிட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்களை மேற்கொண்டார்கள்.
துண்டாடப்பட்ட நிலங்களில் திண்டாடிய மக்கள் பாதுகாப்பு தேடி அலைய பாதுகாப்பு வலயமென மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் அறிவித்த புதுமாத்தளன் தொடக்கம் அம்பலவன் பொக்கணி, வலைஞர் மடம், கரையான் முள்ளிவாய்க்கால், வெள்ளா முள்ளிவாய்க்கால் உட்பட அனைத்து பகுதிகளிலும் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்நிலையில் 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் திகதி இறுதி யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் மண்ணில் மூச்சடங்கியவர்கள் போக எஞ்சியவர்கள் முள்வேலிக்குள் அடைக்கப்பட்டு தரம் பிரிக்கப்பட்டார்கள். அவ்வாறு தரம் பிரிக்கப்பட்டவர்களில் சிலர் சிறைக்கு செல்ல பலர் காணாமல் போனோர் பட்டியலில் சேர்க்கப்பட்டனர். இன்று வரை முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை காவியம் முற்றுப்பெறவில்லை. அந்த வகையில் கடந்த 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரசு நிகழ்த்திய இனப்படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து புலம்பெயர் சமூகங்களும் மனித உரிமை அமைப்புகளும் மாணவர்களும் ஐக்கிய நாடுகள் சபை ஸ்ரீலங்காவுக்கு எதிராக சர்வதேச விசாரணையை நடத்தக் கோரியும் தண்டனை வழங்குமாறும் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். தாயக மக்களுக்காக போராடும் புலம்பெயர் தமிழ் மக்களின் உணர்வுகள் ஒன்றிணைந்து நீதி கேட்டு போராட்டமாக வெடிக்கும் போது அது அனைத்துலக சமூகங்களுக்கு கொடுக்கப்படும் பாரிய அழுத்தமாகவே காணப்படும். இந்நிலையில் சர்வதேச சமூகங்களால் பாரிய எழுச்சியாக நினைவு கூறப்படும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு நாள் தாயக மக்களின் விடுதலைக்கான பாதையை திறந்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருப்போம். வரிகள் துவா.